வணக்கம். நியூ மன்னார் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி மன்னாரிலும் கொண்டாட்டம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று திங்கட்கிழமை காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்நிலையில் மன்னாரில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை 11:30 மணி அளவில் ஆதரவாளர்களினால் வெற்றி கொண்டாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் பஜார் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட கிளையினால் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு வழங்கப்பட்டு தமது வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடினர். இதன்போது அவர் வாக்குறுதி வழங்கிய மன்னார் மாவட்டத்தில் உள்ள சில பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர். குறித்த நிகழ்வில் ஆதரவாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த மன்னார் மாவட்டத்தின் எமது அதிமிகு ஜனாதிபதி அவர்களின் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வெற்றியை உறுதி செய்து இன்று எமது மன்னார் மாவட்ட மக்களின் சார்பாக மாபெரும் ஒரு வெற்றி கொண்டாட்டம், இந்த மக்களுக்கான நன்றியை தெரிவிக்கும் ஒரு தருணமாக நாங்கள் இந்த தருணத்தை எடுத்துக்கொள்ளலாம். வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இது வெறுமனே ஒரு சிலர்கள் மாத்திரம் பங்கு கொண்ட வெற்றி அல்ல, மாறாக இந்த நாட்டிற்கு கிடைத்த வெற்றி, மாபெரும் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவது மாத்திரமல்ல, இந்த நாட்டை மாபெரும் ஒரு மறுமலர்ச்சி யுகத்தை நாங்கள் எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்று இந்த வெற்றியை பெற்றோமோ அதற்கான முழு முயற்சியிலும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அதில் ஒரு பகுதியாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதற்கு பிறகுதான் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்கின்ற அனைத்து துறைகளிலும் நாம் முன்னின்று செயற்பட வேண்டும். இந்த மன்னார் மாவட்ட மக்களுக்கான ஒரு முறையான ஒரு திட்டங்களை வகுத்து இந்த மக்களின் கஷ்டங்களை நீக்கி இந்த மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை எமது அதிமிகு ஜனாதிபதி ஊடாகவும் எமது பிரதிநிதிகள் ஊடாகவும் அதே போன்று கட்சி ஆர்வலர்கள் ஊடாகவும் நாங்கள் செய்வதில் மிகவும் தாழ்மையுடன் இருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த வெற்றி கொண்டாட்டத்தின் ஒரு பங்காக இதை எடுத்துக்கொண்டு இதற்கு
2024ஆம் ஆண்டு அதி மேதகு 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக இன்று கடமையேற்றிருக்கின்ற எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களை நாங்கள் வரவேற்பதோடு மிகவும் சந்தோஷமான வகையிலே நாங்கள் ஒரு சிறிய ஒரு ஆடம்பரம் அல்லாத ஒரு கொண்டாட்ட நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து மன்னார் மாவட்டத்திலே செய்திருக்கின்றோம். உண்மையிலேயே இன மத கட்சி பேதமின்றி நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக எதிர்வரும் காலத்திலே இன்னும் இன்னுமான எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்க இருக்கின்றோம். இதற்காக.